வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே முத்து அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணோன்னா, அப்பா அம்மாட்ட பேசி புரிய வச்சிருப்பா, ரவியை வெளியே எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லிடாம, திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுன்னு சொல்லுவாங்க நம்ம பெரியவங்க, தமிழ் பெரியவங்க. அதே மாதிரி எல்லா பக்கமும் போய் தொழில் பண்ணலாம்லப்பா, நீங்கள் அம்மாட்ட பேசியிருங்க அப்படிங்கிறாங்க. சரிப்பா, அதை நான் பேசிக்கிறேன், நீங்கள் 4 பேரும் சேர்ந்து வரும்போது எனக்கு வெளியே வாசல்ல நின்னுட்டு கால் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. எதுக்குப்பா அப்படிங்கிறாங்க. சொன்னதை செய்டா அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. உடனே 4 பேரும் சேர்ந்து வராங்க. சேர்ந்து வரையில் விஜயா ஆரத்தி எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. எதுக்குங்க அப்படிங்கிறாங்க. நம்ம பையன் பெரிய ரெஸ்டாரண்ட்டாக வைக்க போகிறான் அப்படிங்கிறாங்க. யாருங்க? ரவியா? லோனுக்கு அலைஞ்சானே ரெடி ஆகிட்டா அப்படிங்கிறாங்க. லோனுக்கெலாம் அலைய வேண்டாம் என்னமே அப்படிங்கிறாங்க. ஏங்க அவங்க மாமனார் வச்சு கொடுக்க தொழிலே சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டானா அப்படிங்கிறாங்க. உன் எண்ணம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும், சரிதானா? அடுத்தவங்க உழைப்பில் வாழ்கிறவன் இல்லை என் பையன். யார்? முத்தும் சரி தான், ரவியும் சரி தான். ரவி அப்படி செய்ய போகிறதில்ல, அவன் சுய உழைப்பில் தான் வாழ போகிறான். அதே மாதிரி ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைக்க போகிறது இங்கே வைக்க போகிறதில்ல, ஃபாரினில் வைக்க போகிறான் அப்படிங்கிறாங்க. எங்கே எந்த நாட்டிலங்க வைக்க போகிறான் அப்படின்னு சொல்லி வாயை பொழக்காங்க. அதெல்லாம் வீட்டுக்குள்ளே பேசிக்கலாம், அவங்க வந்தோடனே ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வரணும். அதே மாதிரி அதுக்கு காரணமானவங்க முத்து மீனாவும் தான், அவங்களுக்கும் சேர்த்து நீ ஆரத்தி எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. விஜயா முகமே மருது. ஏங்க இந்த முத்து மீனாவும் என்னங்க பண்ணிடுவாங்க? உள்நாட்டுக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து வடக்கையும் தெரியாது, தெற்கையும் தெரியாது, ஆணாவும் தெரியாது, அவனாவும் தெரியாது. இவங்களை வந்து நீங்கள் இவங்களுக்கும் சேர்த்து நீங்கள் ஆரத்தி எடுக்கணுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, நான் சொல்லுவதை கேளு அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் தானே சொல்லுவீங்க ஒரே ஆளாக எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. உடனே விஜயாவை அப்படி சுற்றி மட்டும் பார்க்காரு. ஏன் சுற்றி சுற்றி பார்க்கிங்க அப்படிங்கிறாங்க. நீனே 3-4 சைஸுக்கு இருக்க, நீ எடுத்தால் ஒன்றாகாது அப்படிங்கிறாங்க. விஜயாவுக்கு சரியான கடுப்பாகுது. வாசலில் போய் இருக்கு வந்துட்டப்பா அப்படின்னு சொன்னோடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுக்கிறாங்க. அப்பா இதெல்லாம் எதுக்குப்பா அப்படிங்கிறாங்க. இல்லைடா, அண்ணாமலை பையன் ஃபாரினில் போய் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை அப்படிங்கும்போது விஜயா ஓடி வந்து, டேய் ரவி நீ இப்படி பண்ணுன்னு எனக்கு தெரியும்டா, இந்த விஜயா மகன் யாருன்னு இந்த உலகத்துக்கு நிரூபிக்கணும்னாடா அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. ஏம்மா நீங்கள் சொல்கிறது சரிதான், விஜயா மகன் தான் நிரூபிக்க, அதில் மாச்சிக்கிறது இல்லை, முத்து தாம்மா இவ்வளோ ஏற்பாடும் பண்ணி தந்தது அப்படிங்கிறாங்க. டேய் அவனுக்கு என்னடா தெரியும், அவன் ஏற்பாடு பண்ணியிருந்தான் ஏற்பாடு பண்ணியிருந்தான் போய்கிட்டு இருக்கு பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, ஒரு மலேசிய தம்பதிகள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாங்க, அவங்கள கூட்டு வந்ததும் முத்து தான். அதே மாதிரி அவங்க நண்பர் ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க, பெரிய ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க கோலாலம்பூர்லன்னு சொன்னாங்களா அப்படிங்கிற. ஆமாம் சொன்னாங்க. அந்த ரெஸ்டாரண்ட் வந்து அவங்க நண்பர் நடத்த முடியலையா, அதனால் வந்து தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே நம்ம வீட்டுக்கு வந்து போன ஞாபகம் அவங்களுக்கு இருந்திருக்கு. அது போக நான் ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு, உங்கள் தம்பி வேணால் அந்த ஹோட்டல் எடுத்து நடத்த சொல்லுங்கள், டெபாசிட் அமௌண்ட் எதுவுமே தேவையில்லை, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே தான் அதை முத்து என்கிட்ட சொன்னான். அதை நான் அப்பாட்ட சொல்ல சொன்னேன், அப்பாவும் பண்ணுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. டேய் ரவி ஒழுங்காக விசாரிச்சுக்கடா, இந்த முத்து சொன்னாம்னு சொல்லிட்டு எங்கேயாவது போய் நீ கஷ்டப்பட்டுறாத அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்படிங்கிறாங்க. டேய் இவன் 1க்கு 2ஆக சொல்லுவான், அவன் பொண்டாட்டி 3க்கு 4ஆக சொல்லுவாள், அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுடா அப்படிங்கிறாங்க.
உடனே இங்கே ரோஹிணி முழிக்காங்க, என்னது மலேசியாவில் இவங்க ரெஸ்டாரண்ட் எடுத்து நடத்த போகிறாங்களா, அதுவும் கோலாலம்பூரில். இந்த சுருதி சும்மையே இருக்க மாட்டாங்க, துரு துருன்னு அலைவாங்க. இதில் வேறு உங்கள் வீடு எங்கே இருக்குது, நான் அங்கே போய் பார்த்துட்டு வரேன், உங்கள் அப்பா உள்ளேயா இருக்கார், வெளியெடுக்க முயற்சி பண்ணுதேன், என்னத்தையாவது சொல்லி நம்ம வாழ்க்கையை சொல்லி முடிச்சுட்ருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து ரோஹிணி, ரவி நீங்கள் என்ன நினைக்கிங்க, இங்கே மாதிரி மலேசியாவில் ஹோட்டல் வச்சு பெரிய ஆளாக எதுவும் நினைக்கிங்களா, அதெல்லாம் நடக்காது, அங்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு, அதெல்லாம் வேண்டாம் ரவி அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் ஏன் வைக்கட்டுமா அவன் அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜ் நீ சொல்லுறத புரிஞ்சுக்க, நீ மட்டும்தான் அந்த வீட்டில் தொழிலதிபராக இருக்கணும், மற்றவங்க அப்படி இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு முணங்குதாங்க. ஓ ஆமாம் ஆமாம் ரவி அதெல்லாம் வேண்டாம் ரவி, பேசாமல் ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துட்டு போ, எவனோ முதலீடு போட போகிறான், இவன் பாட்டில் வேலை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே, நீ எதுக்கு வந்து புதுசாக ரெஸ்டாரண்ட் வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. டேய் இன்னொரு ஆள் ரெஸ்டாரண்ட் நடத்துகிறாங்க, அவங்களால மேனேஜ் பண்ண முடியல, அதான் என்கிட்ட தராங்க அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. இல்லைடா அதெல்லாம் சரி வராது அப்படிங்கிறாங்க. ஏன் சரி வராது அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, டேய் ரவி நீ வைக்கிறதுல பிரச்சனை இல்லை, புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும், நீ தொழில் பண்ணக்கூடாது, அவங்க தொழில் பண்ணும்போது நம்ம ஏதாவது சொன்னோமா, அது கிடையாது. இந்த பார்லர் அம்மா எதுக்கு மலேசியா வாயில் மலேசியான்னு பேசினாலே இந்த அம்மா வந்து குறுக்க கேட்டு போடுது என்ன அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, அது அவங்க ஊர், அவங்களுக்கு எல்லோரும் தெரியும், அவளுக்கு அங்கே தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறா. டேய் ரோஹிணி சும்மியாடா சொல்லுவா, அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து, மலேசியாவில் தொழில் பண்ணால் ரவி போவான், பின்னாடியே அவன் போய் பல குரல் போவோம், அதை பார்க்க அவங்க அம்மா ரவியோட அம்மா போவாங்க, அப்பா போவாங்க, ஏன் கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட போகலாம், நம்மளும் அவங்க சொந்த பந்தத்தை நேர்லேயே போய் பார்க்கலாம், ஏன் போட்டு இங்கேருந்து ஃபோன் பண்ணுவியா ஃபோன் பண்ணியான்னு மருமகிட்ட கேட்கணும் அப்படிங்கும்போது தான் விஜயாவுக்கு ஓடுது. ஆமாம் என்ன ரவி அங்கே ரெஸ்டாரண்ட் வச்சுட்டாங்கன்னா நம்மளுக்கே அங்கே ஒரு வீடு வாங்கிடுவான், அங்கேயே இருந்துக்கலாம், நம்ம சம்மந்தியை போய் பார்க்கலாம், நம்மளும் பெரிய கோடீஸ்வரங்களாக ஆயிடலாம், நம்ம சம்மந்தியை போய் பார்க்கும்போது ரொம்ப கெத்தாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணுதாங்க. ஏ ரோகிணி செய்யட்டும் செய்யட்டும், அவன் பிஸ்னஸ் பண்ணட்டும், அவர் ரிஸ்க்குனாலும் எடுத்து பண்ணட்டும், அவரு தானே முதல் போடுதாரு, அதை வரது பார்த்துக்கிட்டுது, நம்ம இங்கேருந்து அங்கே மலேசியா போவோம், கடையை திறப்போம், வைப்போம், எல்லாம் செய்வோம், உங்கள் அப்பாவையும் உங்கள் சொந்த பந்தத்தையும் பார்ப்போம், வீட்டுக்கெல்லாம் போவோம், உங்கள் வீடெல்லாம் பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது, நீ தானம்மா சொன்ன நம்ம அந்த பீச் ஹவுஸோடு எங்கள் வீடு 4 மடங்கு பெருசாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கணும் போல் எனக்கு அத்தைக்கும் ஆசையாக இருக்குது அப்படி இப்படிங்கிறாங்க. ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரில, ரவிக்கிட்டையும் சுருதிக்கிட்டையும் எதையாவது சொல்லி இதை கெடுக்கணுமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்படி இருக்குது. முத்து வந்து ரோகிணி பண்ணுறதையும், ரோகிணி ஏன் இப்படி மலேசியா மலேசியான்னா பதறுதா, உண்மையிலே இவளுக்கு மலேசியா கிடையாதா அப்படிங்கிற எண்ணம் முத்துக்கு வருது. உடனே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போயிடுறாங்க. இங்கே முத்துக்கு பயங்கர டவுட்டாக இருக்குது ரோஹிணி மேலே. இன்னும் மீனா அந்த ரோஹிணியை பார்த்தியா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க தினம் தான் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. காமெடி பண்ணிகிட்ருக்கியா, அந்த பொண்ணு மலேசியான்னு சொன்னாலே அலறுது. அன்னைக்கு மலேசியா தம்பதிகள் வரும்போது ரொம்ப விட்டே வெளியே வர மாட்டேன்னுச்சு. அப்படி வெளியே வரும்போது கூட பல்லு வலிக்கு அப்படி இப்படின்னு சொல்லிச்சு. அங்கே போய் ஆஸ்பத்திரியில் சுருதி கேட்டால் அப்படி ஒரு இதே கிடையாது, கல்யாணம் முடிக்கும் போது பாட தெரியுமா ஆட தெரியுமான்னு கேட்டாங்க, இப்போ பாடுன்னு சொல்லுதாங்க, அதனால தான் நான் வந்து பல்லொலி மாதிரி நடிச்சிட்டேன், என்னை காப்பாற்றுங்கன்னு இருக்காங்க. அதை ஸ்ருதி கேட்டு வந்து சொல்லுதா. இப்போ என்னன்னா மலேசியாவில் ரவியை ரெஸ்டாரண்ட் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுது. யாராவது தொழில் பண்ணால் நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறது தான் உலகம். என்ன 4 பேர் நல்லா இருக்கவங்க தான் தமிழ் ஜனம். ஆனால் இந்த பிள்ளை வித்தியாசமாக இருக்குது, அதான் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏங்க அவங்க குணபாவமே அப்படியா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா உன்ன மாதிரி இப்படி விட முடியாது, பல குரலில் வச்சு தான் இதை வந்து தூக்கி ஆகணும் அப்படிங்கிறாங்க. என்னங்க செய்ய போகிறீங்க அப்படிங்கிறாங்க. நூலை விட்டு நான் இழுக்கம் பாரு, வேறு வழி கிடையாது அப்படிங்கிறாங்க. ஏங்க தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க, உங்கள் வேலை ஏதாவது பாருங்கள், நம்ம மாடியில் ரூம் கட்டுறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சொல்லியாச்சு மீனா, நாளையிலேருந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, மாடியில் ரூம் கட்டுறதுக்கு என்ன உண்டோ அதை செஞ்சுருவாங்க அப்படிங்கிறாங்க. சரி அந்த கண்டக்டர்கார்ட்ட கொண்டு பணம் கொடுத்தீங்களா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டேன், நம்ம கையில் வச்சுருக்க முதல் மட்டும் ரவிக்கு சில நேரம் தேவைப்பட்டுச்சுன்னா என்ன செய்ய, அதை தான் யோசிக்கேன், டிக்கெட்டு போடுறதுக்கு ஆகும்ல அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதாங்க, நானும் சொல்லணும்னு நினச்சேன், நம்மளால் முடிஞ்சது ரவிக்கு செய்யணும்லாங்க, நம்ம பெரிய அளவில் செய்ய முடியாது, ஆனால் வந்து அந்த மலேசிய தம்பதிகள் வந்து டெபாசிட் அமௌண்ட் கொடுக்குறத ரவியை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க சொல்லிடுங்க அப்படிங்கிறாங்க. மீனா அதை முதல்லே சொல்லிட்டேன், நம்மளால் இன்னொரு ஆளுக்கு கஷ்டம் வரக்கூடாது, அவங்க நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தில் செய்கிறாங்க, அதை நம்ம வந்து வந்து பாசிட்டிவாக எடுத்து கொடுக்கக்கூடாது, நம்ம அவங்களுக்கு என்ன செய்யணுமோ செய்யணும் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதாங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. முத்துக்கு தூக்கமே வரல. எப்படியா அந்த ரோஹிணி கேடிங்கிறத நான் நிரூபிச்சே ஆகணும், நம்மளுக்கு அந்த செய்கை நடை உடை பாவனையை பார்த்தா தெரியுது, ஆனால் கண்டிப்பாக நம்ம வந்து அந்த கேடிங்கிறத நிரூபிச்சாகணும் அப்படின்னு நினைக்காங்க. காலையிலே விடியுது, எல்லோரும் அவங்க வேலைக்கு போகிறாங்க. முத்து கார் ஸ்டாண்டுக்கு போகாமல் ஸ்ருதி ஸ்டூடியோவுக்கு போகிறாங்க. என்ன முத்து காலைல எங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஸ்ருதி எனக்கு ஓவர் டவுட்டாக இருக்குது அந்த பார்லர் அம்மா மேலே அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, நேற்று ரவி வந்து நடேர்னு ஒரு தொழில் பண்ண தான் வைக்க போகிறேன்னு சொல்லும் போது பண்ணுங்க ரவி பார்த்துக்கலான்னு சொல்லுற இடத்துல அதை பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. பல அது மட்டும் இல்லை, பார்த்தீங்களா நீங்கள் மலேசியான்னு சொன்னாலே அந்த பொண்ணு அலறுது அப்படிங்கிறாங்க. ஆமாம், ஒரு உங்கள் ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னா உன்னை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்கன்னா உனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பலகுரல். உண்மையே சந்தோஷமாக தான் இருக்கும். என் கேரளாவிலேருந்து எங்கள் சொந்தக்காரங்க பார்க்க வருவாங்க, நான் சீக்கிரமாக போவேன் நம்ம சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எல்லோரும் ஒரு பாசம் இருக்க தான் செய்யும், ஒரு உறவுன்னா அப்படி ஒரு பாசம் இருக்க தானே செய்யும் ஊர் மேலே. ஆனால் ஏன் இந்த ரோஹிணிக்கு இருக்க மாட்டேங்குது? அது போக வந்து அந்த நேரத்தில் அவங்ககிட்ட பேசாமல் தவிர்த்துக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் அங்கே ஒரு பொய்யை சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க விஷயத்தை பற்றி கேட்க போனாலே நம்ம பிள்ளைக்கு முகம் வேக்கு இந்த மாதிரி பண்ணுது. அந்த நம்ம சிட்டி இருக்கானே, சிட்டிக்கிட்டலாம் எப்படி பழக்கம் வழக்கம் அப்படிங்கிறதும் தெரியலை, பணம் வாங்குறது மட்டும் தெரியல. அது போக வந்து இவங்க பண விஷயத்த சிட்டி போய் கேமரா பதிவு கேட்கான். இது வந்து பயங்கரமான தில்லாலங்கடி வேலை பார்க்குது. இதை வந்து எப்படியாவது நம்ம நிரூபிச்சாகணும், இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் தெரியலையே முத்து அப்படிங்கிறாங்க. நீ தான் பல குரல் பேசுவியே, ஒரு குரலில் பேசி ஒரு ஜென்ஸ் மாதிரி பேசி இந்த மாதிரி உன்னை பற்றி எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், நான் சொல்லுற இடத்துக்கு நீ வரணும் அப்படின்னு நீ ஃபோன் பண்ணால் அது கேட்க எப்படி சொல்லுதுன்னு பார்ப்போமா அப்படிங்கிறாங்க. இது ஓகேவாம்மா அப்படிங்கிறாங்க. பண்ணி பாரேன் அப்படிங்கிறாங்க. ரெக்கார்ட் பண்ண அப்படிங்கிறாங்க. உடனே பேசுகிறாங்க. ரோஹிணியா அப்படிங்கிறாங்க. ஆமாம், நீங்கள் யார் அப்படிங்கிறாங்க. நான் வந்து உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ஆள், உன்னை பற்றி A to Z தெரியும். நீ ஒரு குடும்பத்தை ஏமாற்றிக்கிட்டு அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்க. உன் புருஷன் நிறைய படிச்சிருக்கானே தவிர்த்து கூறுபாடு கிடையாது. நீ அதை வச்சுக்கிட்டு மலேசியாவிலேருந்து வந்த பொண்ணு அப்படி இப்படின்னு தில்லாலங்கடி வேலை பார்த்துட்டு இருக்க. நீ யாருன்னு எல்லாமே எனக்கு தெரியும், எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீ யார் அப்படிங்கிறாங்க. உடனே நான் யாருன்னு உனக்கு தெரிய வேண்டாம், நீ யாருன்னு உனக்கு தெரியும்ல அப்படிங்கிறாங்க. தயவு செய்து என்னை பற்றி யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, நானே ஏகப்பட்ட உரியில் இருக்கேன், என் வீட்டில் 1000 பிரச்சனை, சுற்றி இருக்கிறதெல்லாம் ஏகப்பட்ட உரி, தயவு செய்து என்னை பற்றி யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. உங்களுக்கு என்ன வேணும், காசுக்காக தான் நீங்கள் பண்ணுறீங்க, எவ்வளோ காசு வேணும் அப்படிங்கிறாங்க. என்னங்க எப்படி கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், நான் காசு 2-3 பேர் நீ இப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க, காசு கொடுத்து சமாளிச்சிட்ருக்கேன். அதே மாதிரி நீங்கள் காசு தானே கேட்கிங்க, என்கிட்ட உடனே காசுலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி, நான் கொஞ்சம் கழிச்சு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. ரோஹிணி ரொம்பவே கடுப்பாகி அழுதுட்டுருக்காங்க. அப்போ வித்யா வந்து என்னடி என்ன ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் புரியலடி, யாரோ ஃபோன் பண்ணி உன்னை பற்றி எல்லாமே தெரியும், நான் சொல்லுற இடத்துக்கு வரணுங்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. உடனே நீ என்ன சொன்ன அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தேவை காசு தானே, காசு தரேன், உங்கள் அக்கௌண்ட் நம்பர்னாலும் சொல்லுங்கள் போடுதேன், ஆனால் கொஞ்ச நாள் பொறுங்கன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. என்னடி நீ இப்படி இருக்க, யாருன்னே தெரியாமல் சும்மா பேசினா நீ இது பண்ணிடுவியா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் ரோஹிணி சுதாரிக்காங்க. ஒருவேளை நம்மளை தெரிஞ்சுக்கிறதுக்கு முத்து கூட யாரையும் வச்சு பேசினா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. மறுபடியும் பலகுரலில் கால் பண்ண சொல்லுதாங்க. ஹலோ ரோஹிணி தானே அப்படிங்கிறாங்க. ஏய் நீ யார் முதல்ல, நான் எனக்கெலாம் அப்படி ஒன்றும் இது இல்லை அப்படிங்கிறாங்க. ஏம்மா நடிக்காத, உன்னை பற்றி எல்லாம் தெரியும், நீ யார், எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலை பார்ப்ப எல்லாம் எனக்கு புரியும், நான் வேணால் ஆதாரத்தை வேணால் உனக்கு அனுப்பிட்டா அப்படிங்கிறாங்க. ஆஹா எல்லாமே இருக்கும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி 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 நான் சும்மா தான் கேட்டு பார்த்தேன், சிலவங்க வந்து ஃபோனில் சும்மையாவது டக்கால்ட்டி பேசுவாங்க, அந்த மாதிரி ஆளோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பேசினேன், எதுவும் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறாங்க. நான் எவ்வளோ அமௌண்ட் வேணும்னு சொல்லிட்டு ஒரு வாரத்தில் யோசனை பண்ணிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணதேன் அப்படிங்கிறாங்க. ஒரு வாரம் ஆகுமா, அதுவும் எவ்வளோ அமௌண்ட்டு கேட்குன்னு சொல்லி யோசிப்பீங்களா அப்படின்னு சொல்லி ரோஹிணி ஷாக் ஆகிறாங்க. அங்கே ஃபோனை அங்கே கட் பண்ணிடுறாங்க. புலகுரல் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. இதே நீங்களே கேளுங்க அப்படிங்கிறாங்க. அதை அந்த வீடியோ ஆடியோவை கேட்குறாங்க. கேட்டுட்டு முத்து சிரிக்கிற சொல்ல பலகுரல், இது ஒன்றா நம்பர் கேடி, ஏதோ ஒரு தப்புத்தனம் பண்ணி தான் அங்கே வந்து உட்காந்துருக்கு. ஏன்னா இப்போ நைஸாக வந்து அது யார் என்ன வரும்னு தெரியணும் அப்படின்னா அந்த பார்லர் அம்மா ரூமுக்குள்ளே நீ தான் போகணும் அப்படின்னா நான் அப்படிங்கிறாங்க. நாளைக்கு எல்லோரும் வேலைக்கு போகணும், நீ மட்டும் வீட்டில் இரு, அம்மாவும் நடன பள்ளிக்கு போயிடுவாங்க, அப்பா வாக்கிங் போயிடுவாங்க, அந்த கேப்பில் நீ தான் எடுக்கணும். முன்னாடி மீனா தூத்துட்டு இருந்தால் அவளை சொன்னால் எப்படியாவது ஐடி கார்டு எடுத்துருவா, இப்போ எடுக்க முடியாது, மீனா போகிறதுக்கும் பயப்படுவா, ஏன்னா அது எதுக்கு தேவையில்லாத வேலைம்பா, ஆனால் நீ வந்து நைஸாக எடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. சரி சரி முத்து, அந்த ரோஹிணி யார் தான் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும்ல, நைஸாக ரூமுக்குள்ளே போய் நான் வந்து அவங்களோட ஐடி எடுத்துடுறேன், ஓகேவா, அதை எடுத்து மட்டும் தந்துடுறேன், அதை வச்சு நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. சரி பலகுரல் ரொம்ப உதவி பண்ணுற, ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, நம்மளாம் ஒரே வீட்டில் இருக்கோம், அந்த ரோகிணி யாருன்னு எனக்கு தெரியணுங்கிறது ஒரு பரபரப்பாக இருக்குது, நான் அவங்களோட பயணிக்கிறது இது சந்தோஷமாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரிம்மா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இனிமையாட்டும் என்னைய வந்து சுருதின்னு கூப்பிடுங்க, பலகுரல் பலகுரல்னு கூப்பிடாதாங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு முத்து போகிறாரு. இனி நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.